மீனாட்சி மீனாட்சி காலேஜ் காலேஜ் ஆஃப் ஆஃப் நர்சிங் நர்சிங் அண்ட் அண்ட் பிஎஸ்சி பிஎஸ்சி எம்எஸ்சி பேசிக் முதன்மையான மூணு கோரிக்கைகளை முன்வைத்து பெரும் கையெழுத்து இயக்கத்தை இந்த நாளில் தொடங்கி அதில் எங்களுடைய அண்ணன் புரட்சி தமிழகம் வரையற்பேரவையினுடைய தலைவர் என் அன்பிற்குரிய அண்ணன் ஏற்போட்டு மூர்த்தி அவர்கள் இதை தொடங்குகிறார்கள் இந்த உணர்வோடு ஒத்து நிற்கிற எங்கள் உயிர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் என்னுடைய அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலைக்கு பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் அவர்களுக்கு பின்னால் வருகிற அவர்கள் உடன்பிறந்தானாகி நானும் அவர்கள் உணர்வோடு ஒத்து இந்த களத்திலே நாங்கள் எல்லோரும் இணைந்து நிற்கிறோம் ஆங்கிலேயர் காலனி ஆதி ஆட்சிக்கும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திற்கும் ஏகாதிபத்தியத்திற்கும் அடிமைத்தனத்திற்கு எதிராக ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வரை நடத்தப்பட்ட பூந்தமல்லி பறையர் புரட்சியை இந்திய சுதந்திர போராட்டமாக அறிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் நீத்த தியாகிகளின் குடும்பத்தாரை தேச காப்பாளர்களாக அறிவித்து பெருமைப்படுத்த வேண்டும் என்பது முதன்மையான கோரிக்கை இரண்டாவது இந்திய அரசு நடத்தவிருக்கிற சாதிவாரி கணக்கெடுப்பில் தேவேந்திரகுல வேளாளர் ஏழு சாதிகள் அதாவது குடும்பர் வாதிரியார் இதெல்லாம் அதுபோல அருந்ததியர் ஏழு சாதிகள் நீங்களாக எஸ் பட்டியலில் பறையரோடு தொடர்புடைய சாதிகளை தொகுத்து ஆதி திராவிடர் என்கிற பெயரில் அடைபட்டுக் கிடக்கும் இந்த இன அடையாள சொல்லாடலை அரசாணை மூலம் நீக்கி அனைவரையும் பறையர் என்ற ஒற்றை சொல்லில் அதை கணக்கிட வேண்டும் என்பது இரண்டாவது கோரிக்கை மூன்றாவதாக அமெரிக்கா பிரிட்டன் மற்றும் மேலுலக நாடுகளிடையே நிலவும் அரசியல் தலைவர்கள் உரையாடல்களிலும் திரைப்படங்களிலும் ஊடகங்களிலும் பறையர் பறையா நாடு பறையா ஸ்டேட் உலக பறையன் குளோபல் பறையா போன்ற வார்த்தைகள் மூலமாக பறையர்களை இழிவுபடுத்தும் போக்கை அனைத்து நாட்டினரும் கைவிட ஐக்கிய நாடுகள் அவையில் வலியுறுத்த வேண்டும் பறையா என்னும் சொல்லாடலை சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர் என்ற பொருளில் ஆங்கில சொல்லாத அகராதியில் பயன்படுத்தப்படுவதை நீக்க வேண்டும் அத்தகைய அகராதிகளை தடை செய்ய வேண்டும் என்பது மூன்றாவது கோரிக்கை தொடக்கத்தில் தமிழர் என்றாலே ஆங்கில அகராதியில் மலிவான கூலி என்றுதான் எழுதியிருந்தார் தொடக்கத்தில் ரொம்ப நாளாக இருந்தது எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து போராடத் தொடங்கியது ஒரு தமிழர் என்றால் டைக்கர் புலி என்று மொழிபெயர்த்திருந்தான் அது மாதிரி நாங்கள் எல்லாம் இணைந்து இனி இந்த பறையா என்றால் ஏதோ இழி சொல் போல கருதுவதை இதைத்தான் எங்கள் தாத்தா எங்களுக்கு கற்பித்தார் எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அதை எழுச்சி சொல்லாக மாற்றாதவரை உனக்கு விடுதலை இல்லையிட இந்த கூட்டத்தில் யாரா பறையன்னு கேட்டால் நான் தான் நிமிந்து திமிரோட எழுந்துடுறான்றது இப்போ என்ன உனக்கு பிரச்சனை நான் தாண்டா பறையும் அப்படின்னு கேளு அப்போ தாண்டா அந்த இழி சொல் ஒளியும் அப்போ தாண்டா எழுச்சி எழும் அப்படின்னு அவர் எங்களுக்கு கற்பித்தபடி இந்த மூன்று முதன்மையான கோரிக்கைகளை வைத்து இதை நிறைவேற்றும் வரை தொடர்ந்து களத்தில் நின்று போராடுவோம் என்கிற உறுதியை எங்கள் தாத்தா அவர்களுடைய பிறந்த நாளில் நாங்கள் ஏற்கிறோம் எம் இனத்தின் பெருமை மிக்க அடையாளமாக முன்னத்தி ஏறாக ஒரு ஆகச்சிறந்த வழிகாட்டியாக வாழ்ந்து மறைந்த எங்களுடைய தாத்தா திவான் பகதூர் இரட்டமலை சீனிவாசனார் அவர்களினுடைய பெரும்புகளை போற்றி அவருடைய பிள்ளைகள் நாங்கள் எல்லோரும் அவருக்கு பெருமிதத்தோடு எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் சார் சமூக நீதினா முதல்ல என்னன்னு விலக்கி சொல்லிட்டு அப்புறம் சமூக நீதி விடுதிகள் என்று அழைப்பதுல எங்களுக்கு ஒரு இது இல்லை ஏன் அது சமூக நீதினு வெறும் சொல்லாடலை மட்டும் சாதி ஒழிப்பு சமூக நீதி எல்லாம் வெறும் சொல்லாடலாக மட்டும் இருக்கே எப்படி வெற்றி சொல்லாகவே இருக்க அறுபது ஆண்டுகளா இப்படி சமூக நீதி என்றால் என்ன சமூக நீதி என்ற சொல்லினுடைய விரிவாக்கம் என்னது விளக்கம் என்ன என்னது எந்த அடிப்படையில் நான் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டேன் இழிவுபடுத்தப்பட்டேன் தீண்டாமை கொடுமையால் கொடுமைப்படுத்தப்பட்டேன் இந்த கோயிலுக்குள் வந்து வழிபடக்கூடாது இந்த குளத்தில் கூடாது இந்த தெருவில் நடக்கக்கூடாது நீ படிக்கக்கூடாது படித்தால் படித்து இந்த வேலைக்கு வரக்கூடாது என்று தடுத்து வைக்கப்பட்டனோ அரசியல் கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தில் நிராகரிக்கப்பட்டனோ புறக்கணிக்கப்பட்டனோ அதே சாதியின் அடிப்படையில் எனக்கு கிடைக்க கிடைக்கப்பெற வாய்ப்பு இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் போராடி பெற்று தந்தது அதை புரிந்து கொள்ளாமல் நீங்க வகுப்பு வாரி வகுப்பினுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப உரிய முன்னுரிமை கொடுக்கிறது அதை நாங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பை நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறோம் சட்டநாதன் அறிக்கை அம்பாசங்கர் அறிக்கை எல்லாம் போட்ட பெருமக்கள் இவர்கள் தான் இன்றைக்கு சமூக நீதி பேசுகிறவர்கள் தான் சாதி வாரி கணக்கெடு என்று உங்களுக்கு என்ன பிரச்சனை அஞ்சு அஞ்சு பேர் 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 இருக்கிற இருக்கிற வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பாத அனுப்பாத அது நீதியாக இல்லாத அநீதியாக மாறிவிடும் அவர் அவர் இடத்தை பகிர்ந்து கொடு அள்ளி கொடுக்காதே அலந்து கொடு எடுத்து எடுத்து கொடு இதுதான் எங்க கோரிக்கை அதுதான் சரியான சமூக நீதி கோட்பாடாக இருக்க முடியும் இல்லைன்னா வெறும் வற்று வார்த்தை உங்களுக்கு என்ன சாதி வாரி கணக்கெடுப்படுகிறதுக்கு என்ன பிரச்சனை நான் நான் வந்து கோனார் ஆதிக்குடி இரண்டாவது தாய்குடி எனக்கு நாட்டிலே ரெண்டே இரண்டு அமைச்சர் தான் பேர் மக்களே ரெண்டே இரண்டு அமைச்சர் ரெண்டு பேருமே என் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான் ஏன் திருநெல்வேலியில் கோனார் இல்லையா கோயம்புத்தூர்ல இல்லையா திருநெல்வேலியில இல்லையா திருவண்ணாமலையில இல்லையா ரெண்டே ரெண்டு அமைச்சர் ஒரே மாவட்டத்துக்குள்ள ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான் தமிழ் குடியில் இரண்டாவது பெரிய தொல்குடிக்கு ஆனால் ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு முதன்மை அமைச்சர் முதல்வர் துணை முதல்வர் ரெண்டு பேர் ஒரே வீட்டுக்குள்ள அவங்க அப்பா ஐயா கருணாநிதி இருக்கும்போது இவர் இவர் துணை முதல்வர் இவர் முதல்வரா இருக்கும்போது மகன் துணை முதல்வர் இது என்ன இது என்ன ஜன என்ன சமூக நீதி நீங்க சனாதனத்துக்கு வேற எங்கேயோ விளக்கம் கட்டுக்கிட்டு இருக்கிறீங்க பிறப்பினாலேயே இந்த இதுல பிறந்ததுனாலேயே இந்த குடியில் பிறந்ததுனாலேயே ஒருவனுக்கு உயர் பதவி கிடைத்து கிடைத்துவிடும் என்கிற நிலைதான் கொடிய சனாதனம் வீட்டுக்குள்ள சனாதனத்தை வச்சுக்கிட்டு ரோட்ல நாட்டுல வந்து ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னா யாரைய மாத்துறது யாரைய மாத்துறது அதெல்லாம் எங்க தாத்தன் பாட்ட எங்க அப்பன் பெரிய பெங்காலத்துல போயிருச்சு இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் ரட்டமலை சீனிவாசனின் அயோத்தியாச பண்டிதர் எம் சி ராஜா போன்ற பெருமக்களின் பேரனும் பெத்தியும் கிளர்ந்தெழுகிற காலம் இது உள்ளங்கையில உலகத்தை வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன் எந்தெந்த நாட்டுல என்னென்ன அரசியல் எங்க எப்படி நிர்வாகம் நடக்குது எங்க தாழ்த்தப்பட்ட பிழை நிகழ்ந்து வரலாற்று வழியில் நடந்து வந்து இந்த விளையாட்டுல வச்சு சும்மா சமூக நீதி இந்த நாட்டில் எண்ணற்ற பெரியவர்கள் எங்க தாத்தா விட கல்வியாளர் இந்த நாட்டில் அவன் பேர் ஏன் ஒரு கல்வி கூடத்துக்கு ஒரு இதுக்கு இருக்கா ஒரு கல்லூரிக்கு இருக்கா எதுக்கு ஏன் இல்ல எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரு செம்மொழி பூங்கா செம்மொழி செம்மொழி கர் அழியா கருணாநிதி அவர்கள் பூங்கா எடுத்தவனே செம்மொழி பூங்காவுக்கு ஏற்ற மாதிரி என்னதுக்குது அவர் பேரவிட்டா வேற பேர் நிறுவுகிறீர்கள் நிறுவுகிறீர்கள் பெரியாரை தந்தை என்று சொல்லும் போதும் தமிழர் தலைவர் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்களை தமிழர் கடவுள் தமிழ் கடவுள் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருக்கு இது மாதிரி ஒரு கேவலம் ஐந்து முறை எங்களை ஆண்டவர் அதனால் அவர்தான் எங்களுக்கு ஆண்டவர் என்று சொல்வதை சகித்துக் கொண்டிருக்கிற அதனால புறக்கணிக்கப்பட்ட வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாறை தாங்களே எழுதுவார்கள் என்று அறிவாசான அம்பேத்கர் எங்களுக்கு அந்த வரலாற்றை நாங்கள் திருப்பி மீண்டும் எழுதுகிற காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இனி எங்கள் அடையாளங்களை எவரும் மறைச்சு மூடிட்டு அப்படிலாம் எளிதில் கடந்து போயிட முடியாது நீ இந்த சிலைய சிலைய ஒரு வெங்கல சிலைய வச்சிருக்கியா பிராசில செஞ்சு தள்ளி விட்டா விழுந்துரும் பொழுது ஓங்கி தள்ளனா உடஞ்சிரும் பொழுது கனத்த மாலை போட்ட கழுத்தோட கீழே விழுந்துரும் பொழுது ஏன் உங்க சிலையெல்லாம் அப்படிதான் வைக்கிறீங்களா உங்க சிலையெல்லாம் உலக புகழ்பட்ட கடற்கரைய ரெண்டாவது பெரிய கடற்கரை ஆஸ்திரேலியா ஒண்ணு ரெண்டு உங்களுக்கு எப்படி கல்லறையா மாறிச்சு ஆறு அடி அதிகபட்சம் போனா ஒரு அறுபது அடியில் படுக்கலாமாண்ணா

இல்லை என்ன வைக்கிற காலத்து வைக்கிற காலம் வருது என்ன எல்லாத்தையும் கோரிக்கை வச்சு கெஞ்சிக்கிட்டே இருப்பேன் நீங்க மனு கொடுக்குற காலம் மாறி மனுவை பெருகிற மனுவை கொடுக்க வேண்டிய தேவையில்லாத நிலைக்கு என் மக்களின் வாழ்க்கை தரத்தை மாத்துகிற காலத்தை உருவாக்குவோம் திருப்போணத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க அனுமதி கேட்டு முதல்ல அனுமதி கொடுத்துட்டாங்க நாளைக்கு ஆர்ப்பாட்டம்னு உறுதி செஞ்சிட்ட பிறகு திடீர்னு நல்ல ஒரு மணி ஒரு மணி ரொம்ப மிக அதிகாலையில் வந்து அதை மறுத்து கொடுக்குறாங்க அதுக்கு சொன்ன காரணம் கண்டன் தேவியில

அதனால அங்கே வந்து நீங்கள் சந்தை இருக்கு கூடிருவாங்க நீங்கள் வந்தால் பெரிய கூட்டம் வரும் உங்களை பாதுகாப்பு கொடுக்க முடியாது நான் கேட்கல இப்போ அனுமதி மறுத்தாலும் ஒன்றும் இல்லை நீங்கள் மறுத்துக்கிட்டு இருங்க நான் தடையை மீறி நடத்துவேன் நீங்கள் வழக்க போடுங்க சிறையில் வைங்க அது பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை ஆனால் இது அது காட்டாற்று வெள்ளத்தை நீங்கள் என்ன பண்ண முடியும் சும்மா கற்களை போட்டு குவித்து தடுக்க முடியுமா என்ன அதுக்கெலாம் நான் இல்லை நான் நாளைக்கு குறித்தபரியும் ஆர்ப்பாட்டம் நடக்கும் அது நடக்கும் அது இந்த இவ்வளவு பொறுப்புணர்வோடு அங்கே சந்தை நடக்குது நாங்கள் வந்து கண்டன் தேவிக்கு எல்லாரும் போயிடுவோம் அதனால உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியாது அதனால இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கிறோம் இவ்வளவு இவ்வளவு முறையாக அணுகிற காவல்துறை தம்பி அஜித்தை முறையாக கூப்பிட்டு விசாரிச்சிருந்தா அவன் செத்துருக்க மாட்டான் நாங்களும் போராடிக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்திருக்காது இல்லையா இப்போ காட்டு இந்த முறை உங்கள் நேர்மை ஒரு நியாயமான அணுகுமுறை இதையெல்லாம் அவனுக்கு விசாரித்து காட்டிக்கலாம்ல ஆயிரம் கேள்வி வச்சிருக்கேன் அது நீங்க அங்க இல்லைனாலும் ஒரு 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 மொட்டமாடியில ஏறி நின்னா நான் பேசிரவே நீ ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு தலைவரை அவர் தான் அவர்தான் முதல்ல முச்ச வேட்பாளர்ன்ற மாதிரி சொல்லிருக்காரு. நீங்க நாணு முளை போட்ன்னு சொல்லுவீங்க. நாங்க தனித்த முனை நீங்க இங்க இந்த நிலையில அவங்க சரியாதான் சொல்றாங்க. மும்முனை போட்டின்னு எங்க கொள்கையில அவங்களுக்கு ஏதாவது சம்பந்த இருக்கா? மொழி என்று யாராவது பேசுவாங்க. இந்த கட்சி பேசுமா? என் இறைக்கு முன்னாடி என் மொழியில் வழிபாடு அப்படின்னு இந்த கட்சி ஏதாவது பேசியிருக்காரு இது என் நிலம் என் வளம் என் மண்ணின் வளம் என் மக்களுக்கானது என்று இது பேசுமா என் மலையை அறுக்காத என் தாயின் மார்புன்னு கத்துமா மண்ணை அல்லாத என் தாயினுடைய நதிங்கிறது என் என் பூமி தாயின் ரத்த நாளங்கள் அதை சிதைக்காதேன்னு இது பேசுமா தம்பி நீங்கள் தான் கேள்வி எழுப்பினீங்க ஏதாவது இந்த கட்சி பேசுமா ஏதாவது என் நிலம் என் வளம் என் மக்களின் நலன் இது எதையாவது பேசுமா அந்த அவங்க கட்சி வாக்குக்கு காசு கொடுப்பாங்க வாக்கை பற்றி கவலைப்படுவாங்க நான் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுவோம் அவங்க ஓட்டை குறிவைப்பாங்க நாங்கள் நாட்டை நாட்டை பற்றியே கவலைப்படுவோம் சிந்திப்போம் எங்களுக்கு அவங்களுக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு அதனால அவங்க மூணு பேருக்கும் போட்டி எங்களுக்கு இந்த நிலத்தில் போட்டியே கிடையாது சரியாக தான் சொல்றாங்க கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல இந்திய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு இதுவரை கடைபிடிக்கிற நாலு தேர்தல் பொது தேர்தலை கடந்திருக்க அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்றில் இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில் தமிழ்நாட்டின் வரலாற்றில் நான்கு முறை தோற்று உள்ளாட்சி தேர்தலின் தோற்று எல்லா இடைத்தேர்தலின் தோற்ற துறகம் தோழாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டி போடுதுனா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் இருக்கு நாம் தமிழர் போடும் அது வேற கொள்கையில் நிறைய தூரம் இருக்குல்ல நீங்கள் பெரியார் கொள்கை வழியாட்டிங்கிறீங்க நாங்கள் பிரபாகரன் கொள்கை வழிகாட்டிங்கிறோம் அயோத்திதாசன் எட்டமளி சீனாசன் எம் சி ராஜாலாம் கொள்கை வழியாட்டிங்கிறோம் நீங்கள் எங்கள் கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் விலக்கி சொன்னோம் தமிழை தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா தமிழை காட்டுமராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாது பிச்சைடு கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா ஏற்கிறார்களா தமிழில் என்ன இருக்குது என்று கேட்டதை ஏற்கிறார்களா சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதை என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா தொல்காப்பியன் ஆரிய அடிமை வள்ளுவன் பார்ப்பன அடிமை இந்த வார்த்தைகளை எல்லாம் ஏற்கிறார்களா பதில் இருக்கா இது நல்ல கொள்கையா இருக்கு அது நல்ல கொள்கையா இருக்கு கொள்கை வேற கூட்டணி வேற எந்த கொள்கையை காப்பாற்ற நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் பெருமக்களை எந்த கொள்கையை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்கள் எந்த கொள்கையை காப்பாற்ற கட்சி தொடங்கினீர்கள் கூட்டணி என்றால் அதே கொள்கை தேவை இல்லை என்றால் திமுக கூட்டணி திமுக இணைந்து விடலாமே கிளைக்கழகங்களா இருந்து அதிமுக பிஜேபியோட கூட்டணி அதிலே இணைந்து விடலாமே தனித்த கட்சி எதுக்கு அவன் ஹோல்சேல் டீலர் நீங்க சப் டீலரா எப்படி அவன் மொத்த வியாபாரி நான் வாங்கி கூறு வெட்டி வைப்பேன் இதா இங்க அரசியல் விடுதலைக்கு நிக்கிற பிள்ளைகள் நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வரல ரெண்டு கிராம தூரம் இருக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இது வியாபாரம் அரசியல் வியாபாரம் தேர்ந்தெடுத்து கொள்கையாது கிள்வியாது அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நாலு கட்சிகள் காங்கிரஸ் பிஜேபி திமுக அதிமுக தமிழ்நாட்டில் என் மாநிலத்தின் உரிமை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது காங்கிரஸ் கூட இருந்து துணை நின்றது திமுக அதிமுக இந்த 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 கட்சி இப்ப கட்சிகளோட திருப்பி போய் எந்த உரிமையை பெறுவ எந்த சொல்றேன் உள்ஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு சரி இந்த மண்ணில் இருக்கிற எல்லாருக்கும் இடஒதுக்கீடு அவசியம் கொடுங்க பொதுப்பட்டியல் இருந்தாலும் எடுத்து கொடுத்திருக்கணும் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கி பத்து குழுக்காடு எங்க இருந்து வந்தது அந்த மாதிரி வாங்கித்தானே கொடுத்துருக்கணும் நானே தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு கிடக்குறேன் எனக்கே மொத்தம் பதினெட்டு தான் இருக்குது பத்தரை அதுல எஸ்டின்னு ஒரு சமூகம் இருக்கு அவனுக்கு சாதி சான்றிதழே இருக்கு இந்த கடையில ரேஷன் கடையில பத்து கிலோ அரிசி இருக்குது ஆனா குடும்ப அட்டையே இருந்தா தான் அரிசி வாங்க முடியும் அவனுக்கு குடும்ப அட்டையே கிடையாது சாதி சான்றிதழே இல்ல கம்யூனிட்டி சர்டிபிகேட்டே கிடையாது அந்த நிலையில நீங்க வந்து என்கிட்ட இருந்ததுல மூணு எடுத்து கொடுத்துட்டீங்க சரி கொடுத்துட்டீங்க அவனும் என்னைய மாதிரி விழுந்து கிடக்குறான் அவனுக்கு கொடுக்கறது சரி ஆனா நீ பொதுவில் இருந்தா கொடுத்துருக்கணும் சரியான ஆட்சியாளன் நீ எனக்கு இருந்து எடுத்து கொடுத்தீங்க நானே நெலிஞ்சு தட்டல நாலு பருக்கை போட்டு சாப்பிட்டு அதுல ரெண்டு இடத்த அவனுக்கு கொடுத்துட்டீங்க சரி விட்டுடலாம் அல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நீ ஏன் போட்ட முன்னுரிமை நீ ஏன் போட்ட அவனுக்கு போக மிச்சம் நீ சாப்பாடு என்னது அவன் சாப்பாடு அப்படியே தனியா இருக்கு என் சாப்பாட்டுல அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா நான் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்கு ஒரு கல்லூரியில ஒரு பல்கலைக்கழகத்தில் ஐந்து பேராசிரியர் நாலு போயிருது வேலை இருக்கு கடைசியா ஒரு இடம் ஆதி தமிழன் பற இருக்கா தேவேந்திரன் இருக்கா அப்போ எப்படி இருக்குது பாருங்க இத பற்றி யார் பேசுவா ஏன் பேச முடியாது இதை எதிர்த்து அவர்கிட்ட போய் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு அவன் கூட்டணி வைக்கும் போது அந்த குரல் வலை நெறிக்கப்படுது ஏன் மாதிரி பேச முடியல பஞ்சம நீல மீட்புக்கு ஏன் பேச முடியல லட்சம் ஏக்கர் ஆண்டான் அடிமை முறை இந்த கூடி முறை எங்களுக்கு வருமா இவ்வளவு கையிட்டு நீங்க பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் வெள்ளக்காரன் கொடுத்தா அவன் பிரிட்டன்ல இருந்து தூக்கிட்டு வந்து நிலம் தான் ஆனா ஆண்டைகள இருந்தது பறிச்சு இந்த வீழ்த்தப்பட்ட மக்களுக்கு குடுக்கணும்டா அவன் கஷ்டப்படுற ஆண்டான்னு கொடுத்தான் அந்த நிலம் எங்க போ அந்த நில எங்கிட்ட எங்க அதை பத்தி ஏன் பேச முடியலைன்னா எவனர்மா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கானோ அந்த அதிகாரத்தின் கீழே போய் நம்ம ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கூட்டணி வைக்கும் பேச முடியல சரி மேல்பாதி மங்கலத்துல கோயில் நுழைவுக்கு நான் தானே உள்ள கூட்டிட்டு போறேன் நீங்க ஏன் பேச முடியல இதுவரை வேங்க வேலை என்ன முடி வந்திருக்கு இது இதுவரை என்ன வந்திருக்கு எதை பற்றி உங்களால் பேச முடியுது சொல்லுங்க தம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு கூட்டணி வச்சு நீங்கள் சாதிக்க போகிறது என்ன தம்பி வென்று உள்ள போய் போன பெரு மக்கள் பேசியது ஒன்று சொல்லுங்கள் மக்கள் பிரச்சனையை இந்த நாடாளுமன்றம் சட்டமன்றத்திற்குள்ள கூட்டணி வைத்து போய் பேசிய பெருமக்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்க ஒன்றே ஒன்று ஒன்று தமிழ்ல குடமுழுக்கு திருச்செந்தூர் போய் நானும் என் அப்பன் மணியரசன் நின்னு போராடி செய்ய வேண்டியது அது வேண்டா விருப்பா செய்யறான் தமிழிலும் தமிழிலும் குடமுழுக்கு வந்த பிறகே கும்பாபிஷேகம் மாறி குடமுழுக்காது நன்னீரட்டாகுது அதுக்கு நாங்க வந்து கத்துனோடனே நன்னீராட்டு அது நன்னீராட்டுன்னு ஒரு சொல்லு இவதான் கத்துக்கிறான் இவதான் நான் கத்துக்கிறேன் என்ன கொடுமை இது தமிழிலும் ஏன்னா ஆப்பிரிக்கா அமெரிக்கால ஆஸ்திரேலியா பிரான்ஸ்ல கேட்ட மாதிரி கால கொடுமை மலேசியா நாட்டுல எங்கள் இறை முருகனுக்கு அவ சொல்லும் போது தமிழ் கடவுள் முருகன் அவர் தமிழ் கடவுள் அப்ப சிவன் பெருமாள்ல என்ன கடவுள் அவர் இங்கிலீஷ் கடவுள் ஹிந்தி கடவுள் அவனு ஏன் இறைதான் இறைவனை இரவல் கொடுத்தவன் கடவுளை கடன் கொடுத்த மக்கள் நாங்க எங்க கிட்ட வந்து சும்மா இதான் பேசுக்கிறது கூட்டணி கொள்கை வேற கூட்டணி வேற அது நல்ல கொள்கையா இருக்கு அப்படியே கடைபிடிங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு ஒரு எம்எல்ஏ இருக்காரு அவர் உங்களோட அடுத்த தேர்தல சேர்ந்து பயணிக்கிறதுக்கு கேக்குறீங்களா அது எங்க அண்ணன் தான் முடிவு பண்ணும் இவங்களோட போய் நம்ம எல்லாம் ஒண்ணா நிப்போம்னா நாங்க ஒண்ணும் இல்ல நாங்க ஒரு தாய் பிள்ளையே ஒன்னா நிப்போம் நான் எல்லாரும் இவரையும் தான் கூப்பிட்டு இருக்கேன் இவரை கூப்பிட்டு வேணான்ட்டாரு இவங்க எல்லாம் தேர்தல் அரசியல புறக்கணித்தவர்கள் புரட்சிகர இயக்கங்கள் ஒரே ஒரு கல்வியாட்டம் அதிகாரம் மிக வலிமையானதுன்றாரு அதிகாரம் மிக வலிமையானதுன்னு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு அது ஏற்கிரியலா எதுக்கு இல்லைன்னு கேட்டேன் அண்ணன்டா அமைதியா உட்கார்ந்து இருந்தாரு எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமேன்னு கற்பிக்கிறாரு நமக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகத்திற்கு அரசியல் விடுதலை ஒண்ணுதான்டா இருக்குங்கிறாரு அதுல வாக்கு என்பதாண்டா வலிமை மிக்க கருவிங்கிறாரு இதை ஏற்கிறியலா எதுக்குரியலானு கேட்டேன் எதுன்னு பேசல கூட உண்டு புரியுதுன்னு நினைக்கிறேன் அதுதான் எங்க அண்ணன் பக்கத்துல இருக்கா எங்க அண்ணன் என் பக்கத்துல இருக்காரு இல்லையோ நான் அவர் பக்கத்துல இருக்கேன் நன்றி